வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு முன்னால் ஒரு வீடியோவில் இதே ஒர்க்கு தான் கழுத்தில் பண்ணுறத நான் வீடியோவில் காமிச்சிருந்தேன். இப்போது கையிலையும் அதே மாதிரி ரெண்டு சைடுமே மிஷினில் அதே பச்சை கலரில் நூல் போட்டு ரெண்டு தையல் போட்டு எடுத்து வச்சுட்டு இப்போ பீட் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இந்த கையிலையும் அதே மாதிரி தான் நம்ம கழுத்தில் எப்படி பண்ணோமோ அது வீடியோ இருக்குது பாருங்கள். அந்த கழுத்தில் பண்ண மாதிரியே தான் இந்த கைக்கும் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இதுக்கு சாரி என்ன கலர் அப்படிங்கிறதையும் வீடியோவில் போன வீடியோவில் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ இந்த வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். அதே மாதிரி இந்த பாருங்கள், கழுத்துக்கு இப்போது அந்த ஒயிட் கலரில் பீட் போட்டு ரெடி பண்ணி வச்சாச்சு. அந்த சாரி கலர் வந்து கொஞ்சம் பச்சை கலரு, அதாவது இலை பச்சைன்னு சொல்லுவோம் பாருங்கள், அந்த பச்சை. அதனால அதே கலர்லேயே பாசி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு நாலு பாசி போட்டிருக்கேன். போட்டுட்டு அந்த வெள்ளை கலர் பாசிக்கு உடை உடை கிராஸில் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுச்சு. அதனால இப்படி ஒரு ஐடியாவில் அதில் முன்பக்கம் மட்டும் முதல்ல தைச்சி பார்த்துக்கிடுவேன். நமக்கு இந்த சாரியில் மறையக்கூடிய இடம், அதாவது இடது பக்கத்தில் தான் நமக்கு சாரி கட்டும்போது மறையும். அந்த பக்கத்தில் தான் நம்ம முதல்ல செய்து பார்க்கணும். நல்லா வந்துச்சுன்னா நம்ம அதை கண்டினியூ பண்ணிக்கிடலாம், அல்லது நம்ம பிரித்து எடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த பக்கத்தில் தான் செய்து பார்த்தேன், தைச்சி பார்த்தேன், நல்லா வந்துச்சு. அதாவது ஒரு நாலு பாசி, கொஞ்சம் பெரிய பாசினா சின்ன பாசினா அஞ்சு பாசி அப்படி போட்டு போட்டு அந்த இடத்துக்கு நமக்கு எவ்வளவு அதுக்கு தகுந்தாப்பில் வருதோ அதே மாதிரி அந்த பாசியை போட்டு போட்டு அந்த வெள்ளை பாசிக்கு கிராஸில் போட்டு போட்டு தைச்சி எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். அதே மாதிரி தான் இப்போ தைச்சிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். எப்படி இருக்குது அப்படிங்கிறதையுமே தைச்சி முடித்த பிறகு எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். பாருங்கள், அப்படி ஒரு பாசியிலேருந்து கீழ்ப்பக்கமாக தைச்சி குத்தி எடுத்து அந்த பக்கத்தில் கிராஸில் பாருங்கள், இதே மாதிரி தான் இப்படி கிராஸில் வர்ற மாதிரி தைச்சி எடுத்துக்கிட்டேன். எடுத்து முடிச்சுட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இதே மாதிரி தான் எல்லாமே தைச்சி எடுத்தாச்சு. இந்த பச்சை கலர் பாசியுமே அப்போ தான் நமக்கு சாரிக்கு மேட்சாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக எல்லோரும் அப்படி சொல்லிகிட்டு இருந்தாங்க. வெள்ளை பாசி போட்டால் எடுபடலை, இந்த பச்சை சேலைக்கு பச்சை கலர் பாசியும் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. பாருங்கள், சாரி இந்த கலர் தான். அதனால நான் அந்த பச்சை கலர் பாசியுமே சீனி பாசி தான், சுகர் பீடுன்னு சொல்லக்கூடியது, அதையும் போட்டு அதே கலர்லேயே நூலும் இருந்துச்சு. எல்லாமே அதே வீட்டில் இருந்த, நான் அதுக்குன்னு தனியாக நான் விலைக்கு வாங்க போகலை, வீட்டில் இருந்ததை வச்சே எல்லாமே செய்து முடிச்சிட்டேன் பாருங்கள். கடைசி ஃபினிஷிங் லுக் இப்படி தான் இருந்துச்சு. நல்லா இருந்து பார்க்குறதுக்கு. பாசி இந்த கலரு, சின்ன பாசி, தேன் பாசி. அதே மாதிரி பாசி வந்து பாருங்கள், வெள்ளை பாசி போட்டது இதே மாதிரி த்ரீ எம்எம் தான் பாசி, அதையும் போட்டு அழகாக செய்து எடுத்து வச்சாச்சு. நல்லாயிருக்கு. நீங்களும் செய்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.